ஆனால் கப்பு பெருசாக இருக்கு, டீ உள்ளே இருக்கும். ஸோ வாங்க டீ குடிக்கலாம் எல்லாரும். மார்க் தானே? மார்க் உங்கள் பேர் என்ன? மார்க் ஆண்டனியா? இல்லை மார்க் டோனின்னு வச்சுருக்கீங்க. வாங்க டீ குடிக்கலாம். எல்லாரையும் welcome பண்ணுறேன். கார்த்தி வாங்க டீ குடிக்கலாம். யாரெல்லாம் இருக்கீங்க? எல்லாருமே வாங்க டீ குடிக்கலாம். குமார் வாங்க டீ குடிக்கலாம். ரமேஷ் வாங்க, ஜாக் வாங்க, தாமரை செல்வன் வாங்க. எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வாங்க டீ குடிக்கலாம். இன்னும் சாப்பிடலங்க, சாப்பிடல. தலைவலியாக இருக்கு எனக்கு கொஞ்சம். ஸோ அதனால சாப்பாடு இன்னும் சாப்பிடல. அதுக்கு டீ குடிக்கணும். இது சாப்பிடலங்க ரகு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சிவகுமார் சாப்பிட்டாச்சுங்களா? ஜெஸ்ஸி ஹாய், ஜெஸ்ஸி ஹாய். சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம வீட்டில் டீ குடிக்கலாம். ஹாய் பானு. உங்கள் பேர் பானுவா? ஓகே. ஹாய் வாங்க ஐசி சிஸ்டர். என்ன ஃப்ரீ டீ வழங்குறீங்களா? சாப்பிட்டாச்சா? இல்லை சிஸ்டர், சாப்பிடணும், லேட் ஆகும். ஹாய் சக்தி வேல், ஹலோ. எனக்கு கண்டிப்பாக வாங்க Raghu, of course. Thank you so much. Aishu sister, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சமைச்சிங்க? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க டீ குடிக்கலாம். ரொம்ப லேட்டாக டீ குடிக்கிறோம். நம்ம tea lover sister, all all the time tea குடிச்சிட்டே இருக்கும். இந்த பட்டு இந்த அவங்களெல்லாம் குடிக்க முடியும், காட்ட முடியாது. அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. Outing finisher sister. ஆ change up ஆயிடுச்சே காஸ்டியூம். அப்போனா ஃபினிஷிங் தானே அர்த்தம். ஐசு சிஸ்டர் கரெக்டு தானே? ரமேஷ் அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரமேஷ். அப்படியே தெரியுறேன்.
தாமரைச்செல்வன் டீ பிடிக்காதுன்னா தாராளமா போயிட்டு உங்க அம்மாட்ட வாங்கி குடிங்க, பிரச்சனை இல்லை. நான் லைவ் ஆரம்பிக்கும் போதே ரொம்ப தன்மையா சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் பொறுமையை கடைப்பிடிப்பேன், நான் எதுவும் அனாவசியமா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதனால நான் ரொம்ப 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 பொறுமையா இருக்க ட்ரை பண்றேன். தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டையும் ரெக்வஸ்டா கேட்குறேன், உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா வேற லைவ்ல போய் சொல்லுங்க, நல்ல விதமா கமெண்ட் பண்ணுங்க, நான் பேசுறேன், அமைதியா பேசுவேன். ஓகேவா? நீங்க வேற ஏதாச்சும் நீங்க பேசுனீங்களா? நான் ஒன்றும் பேசுற மாதிரி இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நீங்க வேணா பேசிட்டு போங்க, சரிங்களா? என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, நான் பதில் எதுவும் சொல்றதா இல்லை. பிரபு போய் உங்க அம்மாவை கேட்டு குடி. ஹாய் செல்வா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஏதாவது ஸ்பேனர் கொடுத்துருப்பான். டீ வாங்க தம்பி குடிக்கலாம். ஆந்தோனி வாங்க குடிக்கலாம்.